வேதம் இந்த பொய்யன் அப்படிங்கிற ஒரு மனிதனை நமக்கு அடையாளம் காண்பிக்க ஒரு படி மேலே ஒரு அடையாளத்தை நமக்கு சொல்லுது. அது என்னன்னு கேட்போம் வாங்க. ரோமருக்கு எழுதுகிற நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சுவிசேஷத்தை ஒரு மனிதன் கேள்விப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர், நீ பாவியாய் இருக்கிறாய், பாவ நிலையில இருக்கிறாய், உன்னுடைய மீட்புக்காக நீ ஒன்றையும் செய்து தேவனை பிரியப்படுத்த முடியாது, உனக்கு ஒரு இரட்சகர் தேவை, அவரை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீ நியாயம் தீர்க்கப்படுவாய் என்று சொல். ஒரு மனிதனுடைய எண்ணங்களை தன்னுடைய அகத்தூண்டுதலினாலே தேவன் நிரப்பும் பொழுது அந்த மனிதன் மனம் திரும்ப இஷ்டமில்லாதவனாய், கடினப்பட்டவனாய், தனக்குள் எழும்புகிற அந்த சத்திய தொனியை, சத்தியமானவருடைய சத்தத்தை, ஆவியானவருடைய வார்த்தைகளை தன்னுடைய பாவத்தின் கடினத்தின் நிமித்தம் மூடி அவன்தான் பொய்யன்.